மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பாபநாசம் தொகுதியில் ஐயம்பேட்டையில் அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலில் பணிபுரியக்கூடிய நிர்வாக அலுவலர்களுக்காக தனி ஒரு அலுவலகம் இல்லை. சுற்றி இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு திருக்கோயில்களுடைய வரவு செலவு கணக்குகளும் இந்த கோயிலிலே தான் பராமரிக்கப்படுகிறது. எனவே இந்த கோயிலிலே பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்காக தனி அலுவலகம் அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்று உங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இணை ஆணையர்களுக்கென்று இருபத்தி ரெண்டு இடங்களில் தனியாக அலுவலகங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அதேபோல் இஓ அளவிலே இருக்கின்ற அவர்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி எண்பது இடங்களில் அறிவிக்கப்பட்டு அறுபது சதவீத பணிகள் நிறைவுற்று இப்போது பயன்பாட்டில் இருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர் கோரிய அந்த தண்டாயுதபாணி திருக்கோயிலுக்குண்டான அந்த அலுவலகத்தை வெகு விரைவில் ஆய்வு செய்து சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு இடத்தில் நிர்வாக வசதிக்காக அந்த அலுவலகம் கட்டித்தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு கேட்டு. மாண்புமிகு உறுப்பினர் மரகதம் குமரவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மதுராந்தகம் தொகுதியில் திரு மலை ஐயாவூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற நரசிம்ம மன்னரால் கட்டப்பட்டது. கடந்த வருடம் குடமுழுக்கமும் நடைபெற்றது. இத்திருக்கோயிலுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. தென் திருப்பதி என்றும் அழைக்கப்படுவார்கள். எனவே பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் திருமணம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் கோவில்களில் நடைபெறுவதால் அவர்கள் பயன்பெறும் வகையில் அப்பகுதியில் திருமண மண்டபம் அமைப்பதற்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமை இந்த ஆட்சி அமைந்த பிறகு எண்பத்தி ஐந்து திருமண மண்டபங்கள் இருநூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கடந்த ஆண்டு அறிவிப்பின்படி கட்டப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு கூடுதலாக பல்வேறு உறுப்பினர்கள் இன்னார் இனியவர்கள் என்றில்லாமல் அனைத்து உறுப்பினர்கள் கோரிய இருபது திருமண மண்டபங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. உறுப்பினர் கோரிய அந்த பகுதியை உடனடியாக ஆய்வு செய்து திருமணங்கள் எவ்வளவு நடக்கிறது என்று கணக்கிடப்பட்டு நிச்சயமாக தேவைக்கேற்றாற்போல் பெரிய அளவில் இல்லை என்றாலும் உறுப்பினர் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் ஒரு திருமண மண்டபம் இந்த ஆண்டே பணிகள் துவக்கத்திற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணமுரளி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு தென்காசி திருநெல்வேலி என்று பிரிக்கப்பட்டது. அப்பொழுது இணை ஆணையர் அலுவலகம் இரண்டுக்கும் சேர்த்து திருநெல்வேலியில் இருந்தது. பிரிக்கப்பட்ட பிறகு அறநிலையத்துறையின் இணை ஆணையர் அலுவலகம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிடுச்சு. அதனால இப்ப இங்கிருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவில் போய் மக்கள் சிரமப்படுறாங்க. அதனால இணை ஆணையர் அலுவலகம் தென்காசி மாவட்டத்தில் தனியாக இயங்குவதற்கு அமைச்சர் ஆவணம் செய்வாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த துறையினுடைய மானிய கோரிக்கைக்கு முன்பு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆய்வினை மேற்கொள்ளுகின்ற பொழுது வேலூர் மாவட்டம் அதிக பரப்பளவை கொண்ட மாவட்டமாகவும் எட்நூறு திருக்கோயில்கள் அதில் அடங்கி இருக்கிறது என்பதால் அதை இரண்டாக பிரிப்பதற்கும், அதேபோல் தருமபுரி மாவட்டம் வெகு தூரத்தில் அதிக பரப்பளவில் அறுநூறு திருக்கோயில்களை கொண்ட மாவட்டமாக இருப்பதால் அதையும் பிரிக்க வேண்டும் என்ற கருத்துருவும், திருநெல்வேலி மாவட்டமும் அதேபோல் பிரிக்க வேண்டிய என்ற கருத்துருவும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு வெகு விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவிக்க இருக்கின்றார்கள்.
எத்தனை தடவை?
அவர் கோரிய அந்த இணை அலுவலகத்திற்கு உடனடியாக இடங்களை தேர்வு செய்து நிச்சயமாக அதற்குண்டான கட்டிடத்தை பத்தொன்பது அறிவிக்கப்பட்டது என்றால் இரண்டு ஆண்டுகள் இடைவெளி இருந்தது. இருந்தாலும் பரவாயில்லை, உறுப்பினர் கேட்ட கோரிக்கையை நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள்ளாக அதற்குண்டான கட்டுமான பணிகள் தொடரப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனது பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான வாலிகண்டபுரம் அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோயில், திருவாலந்துறை அருள்மிகு தேளீஸ்வரர் திருக்கோயில், அதேபோல காரியானூர் அருள்மிகு ஆதித்தான் ஆதித்தான்று தோன்றீஸ்வரர் திருக்கோயில் ஆகிய மூன்று கோயில்கள் பழமையான கோயில், அதிகமான திருமணங்கள் நடைபெறுகின்ற கோயில். நீண்ட காலமாக திருப்பணி செய்யாமல் குடமுழுக்கு செய்யாமல் இருக்கிறது. எனவே இந்துக்களின் பாதுகாவலராக விளங்கி கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நமது தமிழக முதல்வர்களின் ஆட்சியிலே இந்த கோயில்களுக்கெல்லாம் குடமுழுக்கு செய்யப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உறுப்பினர் கோரிய மூன்று கோயில்கள், சோழீஸ்வரர் திருக்கோயில், வாலீஸ்வரர் திருக்கோயில், மற்றொரு கோயில், மூன்று கோயில்களும் இதில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில் என்று குறிப்பிட்டார். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை ஐநூற்றி பதினேழு கோயில்கள் வகைப்படுத்தப்பட்டு இருநூத்தி பதினாறு கோயில்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த மானிய கோரிக்கையில் கூட நூற்றி இருபத்தி ஐந்து கோடியை அரசின் சார்பில் மானியமாக வழங்கியிருக்கின்றார்.
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் வழங்கப்பட்ட அரசு மானியத் தொகை மாத்திரம் நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி. அரசின் சார்பில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பட்ட நம் மன்னர்கள் விட்டு சென்ற பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இன்றைய மாமன்னர் நம்முடைய முதல்வர் அவர்கள் சுமார் நானூற்றி இருபத்தி ஐந்து கோடியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். இதுவரையில் ஐம்பத்தி ரெண்டு திருக்கோயில்கள் குடமுழுக்க ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கோயில்கள் நிறைவுற்றிருக்கின்றன. நேற்றை கூட துக்காச்சி ஆதி துக்காச்சி பகுதியிலே இருக்கின்ற நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பிற்கினிய கோவி செழியன் அவர்களும் நானும் இணைந்து யுனெஸ்கோ விருது பெற்ற அந்த கோயிலை சென்று வணங்கிவிட்டு வந்தோம். இப்படி வரலாற்றில் சிறப்பு வரலாற்றில் பதியப்படக்கூடிய அளவிற்கு ஆயிரம் ஆண்டு திருக்கோயில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நிச்சயம் இந்த திருக்கோயில்கள் அந்த பட்டியலை இடம்பெற்றிருக்கும். அதற்குண்டான திருப்பணிகளை மேற்கொண்டு விரைவாக குடமுழுக்கு நடைபெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி பதினாறு.